அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த உலகத்திலேயே கோவில்களில் இல்லாத அதிசயம் இல்லை அப்படின்னு தாங்க நம்ம சொல்லணும். அதிலும் பழமை வாய்ந்த கோவில்களில் நிறைய ஆச்சரியங்களும் அதிசயங்களும் இன்னைக்கு வரைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த வகையில் ஒரு அதிசயமான கோவில் தான் சிவன்மலை அப்படின்னு சொல்லக்கூடிய சுப்பிரமணியர் கோவில் அப்படின்னு சொல்லலாம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தை அடுத்து இருக்கக்கூடிய சிவன்மலை சுப்பிரமணியர் கோவிலில் நிறைய ஆச்சரியங்கள் இருக்குங்க. அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்டவன் உத்தரவு பெட்டி. இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டி பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இன்னும் சில பேருக்கு இது பற்றி தெரியல. அதாவது ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையாகவே ஆண்டவன் வந்து உத்தரவிடுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். உண்மையாகவே ஆண்டவன் வந்து, அதாவது அந்த சிவன்மலை சுப்பிரமணியர் வந்து ஒரு பொருளை உத்தரவாக சொல்றாரு. அந்த உத்தரவில் வந்த பொருள் அந்த பெட்டிக்குள்ள, அதாவது கோவிலின் கருவறைக்கு முன்பு இருக்கக்கூடிய அந்த மண்டப பெட்டிக்குள்ளார அந்த பொருள், உத்தரவான பொருள் வைக்கப்படுது. கால வரையறையின்றி அந்த பொருள் மீண்டும் மாற்றம் வரும்போது, மாற்றம் எப்போ வரும், மறுபடியும் அந்த கடவுள் வந்து ஒருவருடைய கனவில் உத்தரவு சொல்லும்போது அந்த பொருள் மாற்றப்படும். அப்படி பக்தருடைய கனவில் அந்த முருகப்பெருமானே வந்து சொல்லக்கூடிய பொருள் அந்த முன் மண்டபத்தில் இருக்கக்கூடிய ஆண்டவன் உத்தரவு பெட்டிக்குள்ள வைக்கிறாங்க. அந்த பொருள் வைக்கிறதால இப்போ என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இந்த சமுதாயத்தில் மிக பெரும் மாற்றம் வரலாம். அதனால தான் அந்த உத்தரவு பெட்டிக்கு, அந்த பொருளுக்கு அவ்வளவு மதிப்பு, தனி சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த பொருள் எப்போ மாற்றப்படும் அப்படிங்கிறதே நம்மளால் யாராலையும் சொல்ல முடியாது. அப்படி கணித்து சொல்ல முடியாத ஆண்டவன் உத்தரவான பொருளானது தற்போது சிவன்மலையில் நடந்திருக்கு. அதாவது பொருள் மாற்றம் நடந்திருக்கு. அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அதோடு நீங்கள் சிவன்மலைக்கு போய் அந்த சுப்பிரமணியரை வழிபட்டுட்டு வந்திருக்கீங்க அப்படின்னாலோ, அல்லது அறுபடை வீடுகளில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபட்டிருக்கீங்க அப்படின்னாலோ உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்து கொள்ளுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய ஜோதிட பலன்களை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அல்லது உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றங்களை காணணும் அப்படின்னா ஸ்ரீ வராகியம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. அவர்கள் சொல்லக்கூடிய பலன்களானது நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் சென்று முயற்சி செய்து பாருங்கள். நாம் இப்போ sivanmalai kovil பற்றி பார்த்துட்டு இருக்கோங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தை அடுத்த சிவன்மலையில தான் சுப்பிரமணியர் சுவாமி கோவில் ஒன்று இருக்குங்க. அறுபடை வீடுகளில் இல்லாத தனி சிறப்பு இருக்கக்கூடிய கோவில்கள் நிறைய கோவில்கள் இருக்குங்க. அறுபடை வீடுகளுக்குள்ள வராத முருகப்பெருமானுடைய கோவில்கள் ஏராளமான கோவில்கள் இருக்கு. அது போன்ற ஒரு மிக பெரும் சிறப்பை கொண்ட கோவில் தான் இந்த sivanmalai kovil அப்படின்னு சொல்லலாம். முருகன் பக்தருடைய கனவில் வந்து இன்ன பொருளை வைத்து வழிபட உத்தரவிடுவார். பக்தர்கள் தரக்கூடிய அந்த பொருளை சுவாமியின் முன்பு வைத்து பூஜை செய்வாங்க. மூலவர் அறைக்கு முன்பு ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்கப்படுவது வழக்கம். அதே போல அந்த ஆண்டவன் உத்தரவான பொருளானது மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில தான் தற்போது பொருள் மாற்றம் நடந்திருக்கு. ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி பகுதியை சேர்ந்த கணபதி என்பவருடைய கனவில் முருகப்பெருமானை இளநீரை வைத்து வழிபாடு செய்யும்படி உத்தரவிட்டிருக்காரு. அதன்படி இளநீர் தற்போது வைத்து பூஜை செய்யப்பட்டு வருகிறதுங்க. இந்த இளநீர் வைக்கப்படுவதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயம் இன்னைக்கு நிறைய பக்தர்களிடையே சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இறைவனுடைய அபிஷேக பொருட்கள்ல ஒன்று இந்த இளநீர். இந்த இளநீர் வ வறட்சியை நீக்கி தாகம் தணிக்கக்கூடியதை உணர்த்துகிறது என்று சொல்லலாம். இதனால இந்த சமுதாயத்துல தண்ணீர் சம்பந்தப்பட்ட ஏதாவது மிக பெரும் மாற்றம் வரலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பிட்டு இந்த உத்தரவு பெட்டியில் வைக்கப்படக்கூடிய பொருளானது மிக பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்படி நிறைய பொருட்கள் இந்த உத்தரவு பெட்டியில வைத்து மாற்றம் நடந்திருக்கு. அது நம்ம இன்னைக்கும் கண்கூடாக பார்த்துட்டு தான் வரோம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இதே போல இளநீர் வைக்க சொல்லி உத்தரவு ஆனது ரொம்ப நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலில் மிக பெரும் சிறப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவவாக்கியர் சித்தர் அருள் பெற்ற தலமாக சொல்கிறாங்க. விநாயக பெருமான் முருகனை வழிபாடு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு புகழ்பெற்ற தலமாகவும் விளங்குது. அதாவது எல்லா இடத்துலையுமே நம்ம விநாயகரை வழிபட்டுட்டு அதற்கு பிறகுதான் அதற்கு இருக்கக்கூடிய கடவுளை நாம் வழிபாடு செய்வோம். ஆனால் இந்த கோவிலில் முருகப்பெருமானுக்கே முதல் வழிபாடு செய்கிறாங்க. முருகனை வழிபடக்கூடிய, அதாவது விநாயக பெருமான் முருகனை வழிபடக்கூடிய தலமாகவும் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த கோவிலில் நடக்கக்கூடிய விஷயங்கள்ல இந்த கனவில் உத்தரவான பொருள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. அந்த வகையில் இந்த கோவிலில் தற்போது இளநீர் வைத்து வழிபாடு செய்யப்பட்டு வந்திருக்கு. தானியம், மஞ்சள், குங்குமம், தராசு, மஞ்சள் கயிறு போன்ற பல பொருட்கள் இந்த இதில் உத்தரவு பெட்டியில் வைத்து வழிபாடு செய்திருக்காங்க. அப்போது ஒவ்வொரு பொருள் வைக்கும் போதுமே ஒவ்வொரு மிக பெரும் மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இளநீர் வைத்து வழிபாடு செய்யப்பட்ட போது கூட தென்னையினுடைய உற்பத்தி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதனால் கொப்பரை தேங்காய் தேங்காய் இவற்றினுடைய விலை சரிவு ஏற்படும் என்றும் இதனால் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் என்றும் கூட ஒரு சில கருத்துக்கள் போயிட்டு இருந்தது. சிவன்மலை காரணமூர்த்தி உத்தரவு பெட்டியில் இளநீர் வைக்கப்படும் போது அங்கு இந்த ஒரு வா விஷயங்கள்லாம் மக்களிடையே இருந்தது அப்படின்னு சொல்லப்பட்டது. அப்படி இந்த இளநீர் வைக்கப்படுவதற்கு பின்னாடி மக்கள்கிட்ட இது போன்ற ஒரு விஷயங்கள் போயிட்டுருக்கு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பிட்டு முந்தைய பொருள் தற்போது நீக்கப்பட்டு இந்த பொருள் வைக்கப்படுகிறது அப்படின்னா அது மக்களிடையே அடுத்த தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு தான் நாம் எடுத்துக்கணும். அது நன்மையாகவும் இருக்கலாம், தீமையாகவும் இருக்கலாம், எச்சரிக்கையாகவும் இருக்கலாம். இதற்கு நாம் தயாராகிக்கணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. குறிப்பிட்டு இந்த இளநீர் வைக்கப்படுவதால் சமுதாயத்தில் தாக்கம் போக போக இனிமேல் தான் நமக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பிட்டு பக்தர்களிடையே தென்னை உற்பத்தி அதிகரிக்கும் அப்படின்னும் சிவன்மலை உத்தரவு பெட்டியில் இளநீர் உத்தரவாகி இருக்கிறதால விவசாயம் மேம்படும் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. ஒரு சிலருடைய கருத்து இந்த தென்னையினுடைய விலை வீழ்ச்சி ஏற்படலாம் அப்படின்னும் நிறைய பேர் நிறைய மாதிரியான கருத்துக்களை பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் நாம் பொறுத்திருந்து தான் என்ன அப்படின்னு பார்க்கணும். கடந்த பத்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இளநீர் வைத்து வழிபாடு செய்யப்பட்டது. மீண்டும் தற்போது இந்த இளநீர் வைத்து வழிபாடு செய்யப்பட்டு வந்திருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக மண், துப்பாக்கி, ஏற்கலப்பை, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூமாலை, இரும்பு சங்கிலி, ருத்ராட்சம், போகருடைய படம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இந்த உத்தரவு பெட்டியில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் வைத்து வழிபாடு செய்யப்பட்டு வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். உத்தரவான பொருளானது அச்ச அர்ச்சகர்களுக்கிடையே வந்து சொல்கிறாங்க. அதன் பிறகு அவர்கள் வெள்ளை மற்றும் சிவப்பு நிற பூ வைத்து உத்தரவு கேட்குறாங்க. வெள்ளை பூ விழுந்து அனுமதி கிடைத்தால் ஏற்கனவே இருக்கக்கூடிய பொருள் மாற்றப்பட்டு தற்போது கனவில் உத்தரவான பொருள் வைத்து வழிபாடு செய்யப்படுவது இங்கு நடக்கக்கூடிய ஒரு வழக்கமாக இருந்து வருகிறது அப்படின்னு சொல்லலாம். எப்போ, எங்கே, யார் கனவில் அந்த ஆண்டவன் தோன்றி என்ன பொருளை உத்தரவாக சொல்வார் அப்படிங்கிறது யாருக்குமே இதுவரைக்கும் தெரியாத ஒரு விஷயமா இருந்து வரும். அந்த பொருளை பெட்டியில் வைத்ததற்கு பிறகுதான் மக்களுக்கே தெரிய வரும் இது போன்ற பொருள் வைக்கப்பட்டிருக்கிறது, அது இது போன்ற மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு. அந்த வகையில் இப்படி திடீரென சிவன்மலையில் மாற்றப்பட்ட பொருளானது மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த இளநீர் வைத்து பூஜை செய்யப்படுவதால் மேலும் என்னென்ன கருத்துக்கள் இருக்கலாம் அப்படிங்கிறத நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த இளநீரால் மிக பெரும் மாற்றங்கள் வரலாம் என்றும் சொல்லப்படுது. இளநீர் அப்படிங்கிறது அந்த கடவுளுக்கு நாம் செய்யக்கூடிய அபிஷேக பொருட்களில் முக்கியமான ஒரு பொருள் அப்படின்னு சொல்வதால் கடவுளுடைய ஏதாவது செயல்கள் சிறப்பாக மா மாற்றம் நடக்குமோ அப்படின்னு சொல்லப்படுது. இது ஒரு மிக பெரும் நன்மையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த சிவன்மலை கோவிலுக்கு நிறைய பக்தர்கள் காவடி எடுத்து வந்து வழிபாடு செய்யக்கூடியதை காண்பதற்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். விசேஷ நாட்களில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்வதையும் நம்மளால் பார்க்க முடியும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இது போல் சிவன்மலை ஆண்டவன் கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு, அதுபோல் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை பார்த்ததற்கு நன்றி சொல்லிக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.